கத்தி வச்சு ரிமூவ் பண்ணிங்கன்னா ரிமூவ் ஆயிரும்.
ஓகே
அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராக்டரில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா தேன் மட்டும் தனியாக வந்துடும்.
ஓகே. இப்போ மேலே இருக்கிறது வந்து வெள்ளாடை வந்து தேன் கிடையாது, அது உள்ளே இருக்கிறது தான்
நம்ம இது வந்து மெழுகு, தேன் மெழுகு, மெழுகு மெழுகு, தேன் மெழுகு, பி வேக்ஸு.
தேன் மிளகுன்னு சொல்லுவாங்க. ஓகே. இப்போ நம்ம தேன் உள்ளே நீங்கள் தொடுறப்பயே உள்ளேருந்து வெளில வருது.
ஆமாம்
ஓகே. இதுதான் தேனுங்களா உள்ளேருந்து வெளில வருது?
ஆமாம்,
இதுக்கு பேர் அடுக்கு தேனுங்களா?
இதுக்கு பேர் அடுக்கு தேன்.
அடுக்கு தேன்னா எதை வச்சு சொல்லுவீங்க நீங்கள்?
இது ஒன்றுக்கு மேற்பட்ட அடையில வந்து கட்டுறதுனால இது அடுக்கு தேன் சொல்லுவாங்க. இது மட்டும்தான் நம்மளை வந்து பெட்டியில், இதுவும் வந்து கொசத்தேன் சொல்லுவாங்க, ஸ்டிங்லெஸ் பீஸ். இது மட்டும்தான் வந்து நம்ம பெட்டி வளர்த்த முடியுமே தவிர மற்ற எந்த தேனையும் வந்து வளர்த்த முடியாது.
பெட்டியில் வளர்த்த முடியாது.
ஆமாம். வணக்கம். இன்றைக்கி AR APIRAY என்னோடய தேன் பண்ணையோட பேர். இப்போ பார்த்துட்டு இருக்கிற வந்து நம்ம வந்து பெட்டி அடுக்கு தேன் வகையை வந்து நம்ம வளர்த்துறோம். மொத்தமாக வந்து 5 வகையான தேனி இருக்குது. அதில் வந்து மலைத்தேன், கொம்பு தேன், இது வந்து அடுக்கு தேன். உங்களுக்காக தேனோடு இருக்கிற பெட்டியை வந்து வச்சுருக்கேன்.
இதான் தேன் வளர்க்குற ப்ராசஸா ப்ரோ?
ஆமாம், இது பாருங்கள், ஃபுல் சீல் பண்ணது.
ஓகே. இதுக்கு பேர் அடுக்கு தேனுங்களா?
இதுக்கு பேர் அடுக்கு தேன்.
அடுக்கு தேன்னா எதை வச்சு சொல்லுவீங்க நீங்கள்?
இது ஒன்றுக்கு மேற்பட்ட அடையில வந்து கட்டுறதுனால இது அடுக்கு தேன் சொல்லுவாங்க. இது மட்டும்தான் நம்மளை வந்து பெட்டியில், இதுவும் வந்து கொசத்தேன் சொல்லுவாங்க, ஸ்டிங்லெஸ் பீஸ். இது மட்டும்தான் வந்து நம்ம பெட்டி வளர்த்த முடியுமே தவிர மற்ற எந்த தேனையும் வந்து வளர்த்த முடியாது.
பெட்டியில் வளர்த்த முடியாது.
ஆமாம், இது ஒன்றுக்கு மேற்பட்ட வந்து அடியில் கட்டும், அதனால தான் வந்து இது அடுக்கு தேன். பாருங்கள்,
இப்போ இந்த பாக்ஸில் மொத்தம் எத்தனை ரேக் வச்சுருக்கீங்க?
கீழே வந்து ப்ரூட் சேம்பரில் வந்து 6 ஃப்ரேம் இருக்கும். மேலே வந்து சூப்பர் சேம்பரில் 4 இல்லைன்னா வந்து 5 வைக்கலாம்.
Okay
4 வச்சிங்கன்னா அடை வந்து பெரு பெருசாக கட்டும், இது மாதிரி கட்டும்.
okay ஓகே
5 வச்சிங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக கட்டும். நம்மளுக்கு 4 வைக்கும் போது மட்டும்தான் தேன் வந்து இந்த அளவு வந்து கிடைக்கும்.
ஓகே.
ஓகே.
இப்போ ஒரு பெட்டிக்கு எவ்வளோ கிலோ தேன் கிடைக்கும் உங்களுக்கு?
நம்ம ஒரு மாதத்துக்கு 1.5 கிலோ தேன் எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
மேக்ஸிமம் இந்த பாப்புலேஷன் பொறுத்து வெளியே வந்து எவ்வளோ சோர்ஸு பூ கிடைக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு தேன் கிடைக்கும். இந்த ப்ரூட் பாக்ஸ் மட்டும்தான் அது கணக்கு. நீங்கள் வந்து சூப்பரை வந்து எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கோ 1 2 3 அப்படி வந்து அடுக்கிட்டே போகலாம்.
ஓகே ஓகே. அதாவது பூக்கள் நம்மளை சுற்றி எந்த அளவுக்கு இருக்கோ தேன் வந்து அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே கூடு கட்டும்.
எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான். ஆமாம், இது வந்து எல்லாம் ஆர்கானிக் தான் பண்ணுறது.
ஓகே
வெளியே வந்து சோர்ஸ் எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் வந்து தேனும் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஓகே. இப்போ
சோர்ஸ் இல்லைன்னா வந்து நம்ம தேன் எப்பயுமே கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்காது. நம்ம சுற்றி இருக்கிறப்ப சோர்ஸ் இருக்கா பார்த்துட்டு வளர்க்கணும்.
ஆமாம், வளர்க்கணும்.
ஓகே. இப்போ யூஸ்வலாக தேன் வந்து மரத்தில் தான் கட்டும், கூடு கட்டும். நம்ம ஏன் பெட்டியை தேடி வந்து இந்த தேன்லாம் கூடு கட்டுது?
மலைத்தேன் இது வந்து அது வந்து மலைத்தேன். அது வந்து பெரிய ஹைட்டான இருக்கிற இடத்துல தான் வந்து மலைத்தேன் கட்டும்.
Okay ஓகே
நம்ம கமர்ஷியலாக பண்ணும்போது இந்த பெட்டி நம்ம இந்திய தேனின்றது வந்து அபிஸ் கெரனா.
ஓகே
ஓகே, அபிஸ் கெரனா வந்து நம்மளுக்கு வந்து இங்கே நம்மளுக்கு சூட் ஆகுது. ஒரு சில அதிகமாக இருக்கிற பூக்கள் இருக்கிற இடத்துல வந்து அபிஸ் மெலிஃபரா, அது வந்து இத்தாலியன் பீ சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. இப்போ நம்ம பாக்ஸு திறந்து இது எப்படி ப்ராசஸ் பண்ணுவீங்க? இப்போ ஃபுல்லாகவே தேனியாக இருக்குது, உங்களுக்கு கடிக்காதா இது?
இப்போ வந்து மழை காலம்னா ஒரு சில இது வந்து கொட்ட ஆரம்பிக்கும்.
ஓகே
இல்லைன்னா ஸ்மோக்கரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணி இந்த பீஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராக்டர்னு இருக்கும் தேன் எடுக்கிற கருவி.
ஓகே
அது வந்து மேலே இருக்கிற இந்த கோம்பு வந்து ரிமூவ் பண்ணணும். கத்தி வச்சு ரிமூவ் பண்ணிங்கன்னா ரிமூவ் ஆயிரும்.
ஓகே
அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராக்டரில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா தேன் மட்டும் தனியாக வந்துடும்.
ஓகே. இப்போ மேலே இருக்கிறது வந்து வெள்ளாடை வந்து தேன் கிடையாது, அது உள்ளே இருக்கிறது தான்
நம்ம இது வந்து மெழுகு, தேன் மெழுகு, மெழுகு மெழுகு, தேன் மெழுகு, பி வேக்ஸு.
தேன் மிளகுன்னு சொல்லுவாங்க. ஓகே. இப்போ நம்ம தேன் உள்ளே நீங்கள் தொடுறப்பயே உள்ளேருந்து வெளில வருது.
ஆமாம்
ஓகே. இதுதான் தேனுங்களா உள்ளேருந்து வெளில வருது?
ஆமாம்.
இதெல்லாமே நீங்கள் எவ்வளோ நாள் உங்களுக்கு கிடைக்குது யூஸ்வலி? இப்போ நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறீங்கல்ல, 1 மந்த் ஆகுமா தேன் வர்றதுக்கு?
தேன் வரதுங்களா? வெளியே சோர்ஸ் இருந்துச்சுன்னா 15 டேஸில் ஒன்ஸ் ஃபுல் ஆயிரும் பாக்ஸு.
ஓகே, 15 டேஸ்லேயே வந்துடும்.
ஆமாம்
அப்போ ஒரு பெட்டிக்கு மினிமம் உங்களுக்கு 1.5 கேஜா தேன்?
ஆமாம், 1.5 kg. அது தேன் வர்றது வந்து 15 டேஸ்லேயே வந்துடும். அது வந்து அது தேன் வந்து ப்ராசஸ் பண்ணி சீல் பண்ணணும்.
ஓகே
சீல் பண்ணால் தான் 80% வந்து அந்த மூடி போட்டு சீல் பண்ணணும். அப்போ தான் நம்ம எடுக்கணும். இல்லைனா வந்து தேன் எடுக்கிற தேன் வந்து தண்ணி மாதிரி இருக்கும். அது வந்து ப்ராசஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து கெட்டியாகும்.
ஓகே. ஓவரால் எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கும்?
1 மந்த் ஆயிரும்.
1 மந்த் ஆகும். ஓகே
தேன் வர்றது 15 டேஸில் ஃபுல் ஆயிரும்.
ஓகே
அது திக்காகிறதுக்கு நம்மளுக்கு டைம் எடுத்துக்கும். அது எல்லாமே நாங்கள் பெட்டியும் சேல் பண்ணிட்டுக்கிறோம்.
ஓகே. பெட்டி வளர்க்குறதுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், நீங்கள் வளர்க்குறவங்க விரும்பினாலும் இந்த பெட்டியை வந்து அவங்க இடத்துக்கு எட்டு போய் வச்சு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே
எங்கே வேணால் டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஓகே ப்ரோ. லாஸ்ட்டாக ப்ரைஸிங் ப்ரோ, ப்ரைஸிங் எவ்வளோ நீங்கள் தரீங்க?
நம்ம ஹனி மட்டும் கேஜி 800 தரோம்.
ஓகே, அது ப்ராசஸ் பண்ணி.
ப்ராசஸ் பண்ணி ஹீட் பண்ணி ராவா கேட்டாலையும் அதே 800 தான்.
ஓகே
நீங்கள் வந்து வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் என்ன கொரியர் போட்டால் கொரியர் சார்ஜ் மட்டும் 60 ரூபா ஆகும்.
ஓகே ஓகே.
அவ்வளோதான். வேறு விசிட் பண்ணி வேணால் வாங்கிக்கலாம்.
டைரெக்டாக விசிட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். ஓகே
நீங்கள் வந்தே வாங்கிக்கலாம். 8122001006 கால் பண்ணி கேளுங்க.
ஓகே. உங்களோட ஸ்பாட் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது?
நம்ம ஸ்பாட் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் பாப்பிரெட்டிப்பட்டி தாலுக்கா அதிகரப்பட்டி வில்லேஜில் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்தீங்கன்னா வந்து ஃபார்மில் வந்து விசிட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். மார்ச்லேருந்து நீங்கள் கோம்போட கேட்டாலையும் நாங்கள் கொரியர் பண்ணுவோம். நீங்கள் வந்து கூட நீங்கள் மேக்ஸிமம் வந்தே வாங்கிக்கலாம்.
ஓகே, இப்போயும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. மார்ச்சில் இன்னும் அதிகமாக ஸ்டாக் இருக்கும்.
ஸ்டாக் இருக்குது, அதிகமாக இருக்கும்.
Okay, thank you brother.